Kadamba chutney அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? இது பாரம்பரியமான செட்டிநாட்டு வகையான ஒரு சட்னி தாங்க. நிஜமாவே டேஸ்ட்டும் அதில் இருக்க இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். இப்போ யாரும் இது யூஸ் பண்ணுறதில்ல. பட் ஆனால் இது செய்யறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பூண்டு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, காஷ்மீரி மிளகா, வர மிளகா, சீரகம், மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு இதெல்லாம் வதங்கினதுமே நீங்கள் நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியும் அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை லேசாக வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தா ஒரு பிடி புதினா, ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு பிடி கருவேப்பிலை. ஏன்னா இது நீங்கள் தனித்தனியாக வச்சிங்கன்னா பசங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுவாங்க, பெரியவங்க முதல் கொண்டு. இப்படி கொடுக்கும்போது எல்லாமே ஒரே டேக்கில் கொடுக்கும்போது செம சூப்பராக இருக்கும். இது ஆறுனதுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. எப்போவுமே சட்னினா தேங்காய் சட்னி, கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னின்னு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய விஷயத்தை நம்ம செய்யும்போது பாரம்பரிய விஷயத்தை மீட்டெடுத்த மாதிரி இருக்கும், நம்மளும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவையை சுவைச்ச மாதிரி இருக்குங்க. நிஜமாவே தேங்காய் இல்லாமல் சூப்பரான ஒரு சட்னியை ட்ரை பண்ணுங்கள். செம அமேசிங்கான ஒரு டிஷ்ஷுங்க.